Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம்ம கேசரி இதுதான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வறுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரவை அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறோம். இது கேசரின்னு சொல்லிக்கலாம், அல்வான்னு சொல்லிக்கலாம், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சொல்லிக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே முந்திரி சேர்த்துக்க போகிறேன். இது செவுக்கிறதுக்குள்ளே முந்திரியும் சேர்ந்து செவந்து வந்துடும். அதுக்காக பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சின்ன சின்னதாக ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரியை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட நல்லா வறுத்துக்கலாம். இது கூட இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வரும். அதுக்காக இதை நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டே இருக்கிறதுக்குள்ளே இதே மாதிரி அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும். கடலை மாவு, ரவை, அவல், முந்திரி, நெய், சர்க்கரை எல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதே மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவு எடுத்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் கிண்ணத்தில். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்க போகிறோம். நல்லா பச்சை வாசனை போக எல்லாம் சேர்ந்து நல்லா வறுந்து வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வறுக்கும் போதே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நம்ம சேர்த்துக்கு வறுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வறுந்து வரும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயும் 4 ஸ்பூன் நெய்யும் சேர்ந்து கலந்து ஒரு பாத்திரத்தில் உருக்கிட்டு அதை கூட சேர்த்துக்குங்க. அப்படி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா அப்பப்போ வந்து நெய் சேர்த்துட்டே இருக்கணும். இது நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்தேன். இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம். நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றினேன். நெய்யும் 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி ஊற்றினேன். அது உங்ககிட்ட வந்து வீடியோவில் வந்து போட்டேன். அது வந்து வீடியோ ஆன் பண்ணாமல் போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து அது கரெக்டாக நமக்கு வரல. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து திரும்பி கலந்து இதில் ஊற்றி இந்த மாதிரி தள தளன்னு கலக்கும் போது தான் நமக்கு நல்லா வரும் அந்த அல்வா பதத்துக்கு. இந்த அளவுக்கு வரணும்னா நீங்கள் நெய் இருந்ததுன்னா நெய்யே கூட சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு வர அளவுக்கு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயும் நெய்யும் காய வச்சு ஊற்றி கூட செய்யலாம். நல்லா வந்து ஒரு வாசம் வரும், நல்லா வறுந்து ஒரு வாசம் வரும். அதளவு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நான் எத்தனை கப்பு வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்கனோ அந்த அளவுக்கு வந்து டபுள் மடங்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். 4 கப்பு அளவுக்கு ரவை, கடலை மாவு, அப்புறம் வந்து அவல் எல்லாம் சேர்த்து 4 கப் அளவு, 2 கப் அளவு வச்சுருக்கேன். 4 கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். 4ன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தலை தலைன்னு அல்வா மாதிரி வேணும்னா 5 கூட வச்சுக்கலாம்.
நான் வந்து 5 வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா 4 வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காக கரெக்டாக கேக் மாதிரி வேணும் அப்படின்னா 4 வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நான் 5 கப் அளவுக்கு தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பதம் எப்படின்னா முந்திரி வந்து செவந்து வரும், அதுதான் இது கரெக்டான பதம். நம்ம அதனால தான் பச்சையாக சேர்த்துருக்கோம், முந்திரியை வறுக்காமல். அந்த முந்திரியை ஒன்று வந்து எடுத்து கரண்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முந்திரி இன்னும் கொஞ்சம் செவந்து வரணும். வந்தால் அது கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வந்து கரெக்டான ஸ்டேஜில் செவந்து வந்திருக்கு பாருங்கள். முந்திரி நல்லா செவந்துருக்கிறது தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான் இது கரெக்டு. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். சூடாக இருக்க தண்ணி பார்த்து ஊற்றிக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு கப்போ டம்ளரோ ஏதாவது எடுத்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டமாக இருக்கும். கிண்ணத்துலேயே ஊற்றுறத விட ஸ்லோவில் வச்சுட்டு டக்குன்னு ஊற்றிடணும். இல்லைன்னா கட்டி வந்துடும். அதுக்காக கட்டி தட்டிடும்னு சொல்லுவாங்க. ஊற்றிட்டு கலந்துட்டே ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து கட்டி தட்டி போயிடும். அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து நம்ம கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கட்டி வந்து வந்துடும். அதுக்காக கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இதை ஸ்லோவில் வச்சுட்டு இப்படி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இதுவே வந்து கட்டி தர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஸ்லோலியே கலந்து கொடுத்துட்டு இந்த இதெல்லாம் வந்து நல்லா சமன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த சமயத்தில் ஏலக்காவை இடித்து வச்சுருந்த ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் ஃபுட் கலர் விருப்பப்படுறவங்க சேர்த்துக்குங்க. நான் வீடியோக்காக லைட்டாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக வந்து நான் வந்து நார்மலாக நம்ம கேசரி பவுடர் இருக்கும்ல, ரெட் கலர், அந்த கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு டார்க்காக சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒயிட் சுகர் நான் மொத்தம் 2 கப் அளவு இருந்தது இல்லைங்களா, நான் வந்து 2.5 கப் அளவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா 2.5 கப் அளவு சேர்க்கும்போது ஸ்வீட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும்னா 1.5 கப்போ 1 கப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடலை மாவு, அவல், அப்புறம் ரவை சேர்த்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் நெய் சேர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான டெக்ஸ்சர் கிடச்சிருக்கு. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால வந்து நான் இது கரெக்டான பதமாக இருக்குது, இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து என்னடா இது கட்டி கட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அவல் தான் இது. அவல் வந்து நம்ம இது மாவு வந்து கட்டிப்படலை, இது அவல் தான். அவல் தான் வந்து இந்த மாதிரி திரி திரியாக தெரியுது, முந்திரி தெரியுது. இந்த அளவுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தட்டுப்படுறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அவல் வந்து வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு கூட இந்த இதில் வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ வெள்ளை தண்ணியோ கூட கலந்து சேர்த்துட்டு நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.